Karnataka மாநிலம் பெலகாவி மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது வந்தமுரி கிராமம். இக்கிராமத்தில் வசிக்கும் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞரும் வேறொரு சமூகத்தைச் சேர்ந்த ஒரு இளம்பெண்ணும் நீண்ட காலமாக காதலித்து வந்திருக்கிறார்கள். இந்த சூழலில் அந்த இளம்பெண்ணுக்கு வேறொரு நபருடன் திருமணம் நிச்சயம் செய்யப்பட்டிருக்கிறது. அதிர்ச்சியடைந்த காதல் ஜோடி ஊரை விட்டே எஸ்கேப். இதனால் ஆத்திரமடைந்த பெண் வீட்டாரும் அவர்களது உறவினர்களும் அந்த இளைஞரின் வீட்டுக்கு திரண்டு வந்திருக்கிறார்கள். அப்போது வீட்டில் அந்த இளைஞரின் தாயார் மட்டும் இருந்திருக்கிறார். அவரிடம் வேறொருவருடன் திருமணம் நிச்சயமான பெண்ணை எப்படி உன் மகன் இழுத்துச் செல்லலாம் என்று கேட்டு அப்பெண்ணின் வீட்டை சூறையாடினர். மேலும் அந்த பெண்ணையும் தரத்தரவென வெளியே இழுத்து வந்து நிர்வாணமாக்கி அங்கிருந்த மின்கம்பத்தில் கட்டி வைத்து சரமாரியாக தாக்கியிருக்கிறார்கள். இது குறித்த தகவல் போலீசுக்கு கிடைக்கவே சம்பவ இடத்திற்கு வந்து அந்த பெண்ணை மீட்டிருக்கிறார்கள். மேலும் இது குறித்து வழக்கு பதிவு செய்து அதே கிராமத்தைச் சேர்ந்த எட்டு பேரை கைது செய்திருக்கிறார்கள். இச்சம்பவம் நாடு முழுவதும் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இச்சம்பவத்துக்கு பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்து தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். அந்த வகையில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவும் கடும் எதிர்ப்பை பதிவு செய்ததோடு உண்மை கண்டறியும் குழுவையும் நியமித்தார். அக்குழுவில் பெண் எம்பிக்கள் அப்ராஜிதா சாரங்கி, சுனிதா துக்கல், லாக்கெட் சாட்டர்ஜி, ரஞ்சிதா கோலி மற்றும் ஆசா லாக்ரா ஆகியோர் இடம்பெற்றிருந்தார்கள். இக்குழுவினர் விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்தனர். அந்த அறிக்கையில் பெண்ணை நிர்வாணமாக்கி தாக்கியவர்களுக்கு congress பின்னணி இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. மேலும் congress ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே congress ஆட்சியில் இருந்த ராஜஸ்தான் மாநிலத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வந்தது. இதன் காரணமாக இத்தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது கர்நாடகாவிலும் congress ஆட்சிக்கு வந்திருக்கும் நிலையில் இங்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.